ஸ்ரஞ்சிவியாக உலகில் வாழும் 7 பேர். ஸ்ரஞ்சிவி என்றால் சாகாவரம் பெற்றவர்கள் என்று பொருள். பூமியில் பிறந்த மனிதர்கள் சிறிது காலம் வாழ்ந்து இறந்து விடுவார்கள். ஆனால் ஸ்ரஞ்சிவிகள் சாகாவரம் பெற்றவர்கள். இவர்களுக்கு அழிவு என்பதே கிடையாது. ஸ்ரஞ்சிவியாக வாழ்வதை வரம் என்று சொல்வதா, இல்லை சாபம் என்று சொல்வதா? கலியுகம் முடியும் வரை இந்த சிரஞ்சீவிகளும் இருப்பார்கள். அப்படி சிரஞ்சீவிகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் 7 பேர்களை பற்றி இந்த பதிவில் காணலாம். 1. அஸ்வாத்தமன். துரோணாச்சாரியாருக்கும் கிருப்பிக்கும் மகனாக பிறந்தவர் அஸ்வாத்தமன். எல்லா ஆயுதங்களையும் உபயோகிக்க தெரிந்த இவர் கௌரவர் சார்பாக குருச்சேத்திர போரில் போரிட்டார். இரவோடு இரவாக பாண்டவர்களின் மகன்களான உபபாண்டவர்களை கொன்ற இவர் உத்தரையின் கருவில் இருக்கும் குழந்தையை அழிக்க பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தினார். இதனால் கோபம் கொண்ட ஸ்ரீகிருஷ்ணர், இதுவரை பூமியில் பிறந்த எல்லா மக்களின் பாவங்களையும் நீயே அனுபவிப்பாய். உணவு தண்ணீர் இன்றி அல்லல் பட்டு ஒரு மோசமான வாழ்வை கலியுகம் முடியும் வரை வாழ்வாய் என்று சாபம் கொடுத்தார். இப்பொழுதும் குஜராத்தில் உள்ள நர்மதை நதிக்கரையோரம் நோய்வாய்ப்பட்ட முதியவனாய் அஸ்வத்தமன் உலா வருவதை அந்த பகுதி மக்கள் நம்புகிறார்கள். 2. மகாபலி சக்கரவர்த்தி. விஷ்ணு பகவானின் பக்தனான பிரகலாதனின் தாத்தாவான மகாபலியிடம் வாமன அவதாரம் எடுத்து 3 அடி மண் கேட்டார். முதல் அடிக்கு மண் உலகத்தையும் இரண்டாவது அடிக்கு விண்ணுலகத்தையும் அளந்த மகாவிஷ்ணு மூன்றாவது அடியை மகாபலியின் தலையில் வைத்து அவரை பாதாள உலகிற்கு மன்னனாய் அனுப்பினார். இன்னும் அங்கே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் மகாபலி தனது நாட்டு மக்களை ஒவ்வொரு வருடமும் வந்து சந்திக்க வரம் வாங்கினார். அந்த நாளைத்தான் ஓணம் பண்டிகையாக கொண்டாடுகிறோம். 3. வேத வியாசர். மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதப்படும் இவர் பாரசார முனிவருக்கும் சத்தியவதிக்கும் மகனாக பிறந்தவர். கிருஷ்ண துவைப்பயனார் என்ற இயற்பெயரை கொண்டவர். சிதறிக் கிடந்த 4 வேதங்களையும் 18 புராணங்களையும் தொகுத்தால் வியாச முனிவர் என்று பெயர் பெற்றார். இவர் சிரஞ்சீவியாக கலியுகம் முடியும் வரை இருப்பார் என்று குறிப்புகள் உள்ளது. 5. ஆஞ்சநேயர். அஞ்சனைக்கும் வாயு பகவானுக்கும் புத்திரனாக பிறந்த அனுமான் ராமாயணத்தில் புகழ் பெற்றவராவார். சீதையை இலங்கையில் கண்டுபிடித்தது, லட்சுமணனுக்காக சஞ்சீவி மலையை தூக்கி வந்தது, அக்னி பிரவேசம் செய்யவிருந்த பரதனை காப்பாற்றியது என எத்தனையோ உதவிகளை செய்த அனுமனுக்கு சீதாதேவி சிரஞ்சீவியாக இருக்க வரம் தந்தார். 5. விபீஷணர் ராவணனுக்கும் கும்பகர்ணனுக்கும் சகோதரனாவார். விஷவ மகரிஷிக்கும் கைகேசிக்கும் பிறந்தவர். அசுரகுலத்தில் பிறந்திருந்தாலும் ஸ்ரீ ராமபக்தராக வாழ்ந்த இவர் ஆரம்பத்தில் இருந்தே சீதையை சிறை வைத்ததை வன்மையாக கண்டித்தார். ராமபிரானிடம் சரணடைந்து அவருக்கு உதவியும் புரிந்து இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
6. கிருபாச்சாரியார். குருஷேத்திர போரில் கௌரவர்கள் பக்கம் போரிட்டு தப்பித்து பிழைத்தவர் இருவர். ஒன்று அஸ்வத்தமன், இன்னொன்று அவருடைய தாய்மாமனாகிய கிருபாச்சாரியார் ஆவார். ரிஷி சரத்வானருக்கும் ஜனபதிக்கும் மகனாக பிறந்த இவர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்திருக்கிறார். கலியுகத்தில் சப்த ரிஷிகளில் ஒருவராக திகழப்போவதாக மகாபாரதம் சொல்கிறது. 7. பரசுராமர். பரசுராமர் ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் மகனாக தோன்றியவர். மகாவிஷ்ணுவின் அவதாரமாவார் பரசுராமர். சிவபெருமானிடமிருந்து அம்பையும் கோடாரியும் வரமாக பெற்ற இவர்தான் கேரளாவின் புகழ்பெற்ற களரியை பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறார். மகாவிஷ்ணுவின் கடைசி அவதாரமான கல்கி அவதாரத்திற்கு குருவாக இருந்து எல்லா அஸ்திரங்களையும் கற்பிக்கப் போவதாக நம்பப்படுகிறது. இவர்கள் அனைவரும் இந்த சதுர்யுகம் முடியும் வரை பூமியில் இருப்பார்கள். சதுர்யுகம் என்பது 4 யுகங்களை கொண்டதாகும். நாம் இப்போது கலியுகத்தின் தொடக்க காலத்தில் இருக்கிறோம். கலியுகத்தின் மொத்த காலம் 4,32,000 வருடங்களாகும். கலியுகம் தொடங்கி 5120 வருடங்கள் முடிந்துவிட்டன. கலியுகம் 4 கட்டங்களாக வகுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கட்டமும் 1,08,000 வருடங்களை கொண்டதாகும். 1,08,000 பெருக்கல் 4 4,32,000. கலியுகத்தின் கடைசி கட்டத்தில் மகாவிஷ்ணு கல்கி அவதாரமாக பூமியில் பிறப்பார். இவர் பரசுராமரிடம் வேதங்கள் மற்றும் ஆயுத பயிற்சிகளை கற்றுக்கொள்வார். மேலும் சிவனிடம் இருந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பெறுவார். மற்ற சிரஞ்சீவிகளையும் இவர் சந்திப்பார். இவரே இப்போது நடக்கும் கலியுகத்தை முடித்து அடுத்த சதுர்யுகத்தை தொடக்கி வைப்பார்.